தமிழ் திரைப்பட உலகினர் மட்டுமல்லாமல் தமிழகத்தில் உள்ள அனைவராலும் நல்லவர் என்று போற்றப்படும் மனிதநேயம் மிக்கவர் மறைந்து விட்டார். நல்லவராகவே வாழ்ந்த இவரை கடந்த சில ஆண்டுகளாக சோதனைக்குள்ளாக்கியது அவரது உடல் உபாதை. திரையுலகில் மட்டுமில்ல, அரசியலிலும் தவிர்க்க முடியாத தலைவர். இவருடைய வள்ளல் குணத்தை பார்த்து இவரை எல்லாரும் கருப்பு எம்ஜிஆர்னு கூப்பிட்டாங்க. அவருடைய ரசிகர்கள் மட்டும் இல்லாமல், அவருடைய தொண்டர்கள் மட்டும் இல்லாமல், தமிழகத்தில் இருக்க அனைத்து மக்களும் இன்னைக்கு வேதனையில் ஆழ்ந்திருக்கிறாங்க. நம்ம வீட்டில் ஒரு சோக நிகழ்வு ஏற்பட்டால் எப்படி வேதனையாக இருப்பாங்களோ, அது போன்ற ஒரு வேதனையில் இன்னைக்கு தமிழகமே இருக்கிறது. கேப்டன் மறைவு செய்தி கேட்டவுடன் முதல் முதலாக ஓடோடி வந்து அஞ்சலி செலுத்தியவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். தலைவர் கலைஞர் அவர்களால் புரட்சி கலைஞர் பட்டம் பெற்றவர் அல்லவா? தேசிய தலைவர் என்ற திரைப்படத்தில் தேவராக நான் நடித்து முடிச்சிருக்கேன். இந்த படத்தை இயக்கிறது ஆர். அரவிந்தராஜ். இவர் கேப்டன் நடித்த ஊமை விழிகள், உழவன் மகன் போன்ற மாபெரும் வெற்றி படங்களை இயக்கியவர். திரைப்பட கல்லூரியில் படித்த மாணவர்களை வாய்ப்பளித்து அவருக்கு வாழ்வளித்தது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தான். திரையுலகிலும் சரி, அரசியலிலும் சரி, இனி அவர் இடத்தை யாராலும் தொட முடியாது. நடிகர் சங்கத்தை மீட்டெடுத்த இந்த மாபெரும் தலைவருக்கு விரைவில் நடிகர் சங்கம் சார்பில் சிலை வைக்க வேண்டும். புரட்சி கலைஞர் விஜயகாந்த் கேப்டன் அவரோட நான் ஒரு சிறு வயதில் ஒரு படத்தில் நடிச்சிருக்கேன். அந்த படத்தின் பேர் ஒரு இனிய உதயம். இதை இயக்குனர் செல்வம் அவர்கள் இயக்கியிருந்தாங்க. இதை வந்து சூப்பர் சுப்ராயன் மாஸ்டர் வந்து ஒரு சண்டை காட்சி எடுத்தார். அதில் வந்து கேப்டனுக்கு வந்து நான் வந்து கராத்தே சொல்லி கொடுக்குற மாதிரி ஒரு சீனு. நான் இப்போ சிறு வயதில் இருக்கிறப்போ அவருக்கு சொல்லிக் கொடுப்பேன். அந்த சீனில் அவர் நடிக்க வரும்போது அவர் அந்த செட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே, ஒய்எம்சியில் தான் எடுத்தாங்க. அந்த செட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே அவருடைய ஆளுமை, அந்த சிங்கிள் மேன் லீடர்ஷிப் வந்து அது உள்ளே நுழைஞ்ச உடனே நான் பார்த்தேன். அந்த ஒரு சீன் எடுக்கிறப்போ கேப்டனுக்கு அந்த ஃபைட்டில் அந்த ஷோல்டர் இறங்கிடுச்சு கீழே. அப்போது வலியால் துடிக்கிறாரு. அப்போது எல்லாருமே பயப்படுறாங்க, ஷூட்டிங் ப்ராப்ளம் ஆகிடும்னு சொல்லிட்டு. அவரே அப்படியே நின்று அந்த ஷோல்டரை அப்படி தூக்கி அவரே லாக் பண்ணி திருப்பி ஷாட்டுக்கு வந்துட்டார். இதை பார்க்குறப்ப அவருடைய தன்னம்பிக்கை, அவருடைய தைரியம், எதையே தாங்கக்கூடிய சக்தி. கேப்டன் கேப்டன் தான். Salute captain. அவரை பிரிந்து வாடும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் அவரது தொண்டர்களுக்கும் அன்னியார் பிரேமலதா அவர்களுக்கும் அண்ணன் சுதீஷ் அவர்களுக்கும் நண்பர் சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் நண்பர் விஜயபிரபாகரன் அவர்களுக்கும் மற்றும் அவரது நண்பர்களுக்கும் திரையுலக அனைத்து மக்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய ஆன்மா எல்லாம் வல்ல இறைவனின் நிழலில் இளைப்பாறணும். அதுக்காக நான் வணங்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.